அன்பினையே உயிர் மூச்சாய் கொண்டு உலகெங்கிலும் வாழும் அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். செல்வராமாயணம் என்னும் ஒரு புதிய Ramayana காவியத்தை இங்கே இந்த தளம் மூலமாக நாம் வழங்கி வருகிறோம். இந்த புதிய Ramayana காவியம் ஏறக்குறைய இருபதாயிரம் பாடல்களால் ஆனது. இந்த காவியத்திலிருந்து கடந்த பகுதிகளில் நூற்றி தொண்ணூத்தி எட்டாவது பாடல் வரை நாம் வழங்கியுள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் செல்வராமாயண காவியத்தின் நூற்றி தொண்ணூத்தி ஒன்பதாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம் மணவினை காலம். அளவில்லாத இன்பத்தை தான் அடைய வைத்த தன் மகன் ராமனை தனது மனத்துள்ளே வாழ்த்தி தயரதன் போற்றுதல். பாடல் எண் நூற்றி தொண்ணூத்தி ஒன்பது. மனமெங்கும் இன்பம் என்னும் மலர் தோட்டம் பூத்தெழவே எனது மகன் ஈது தந்தான் எனும் அன்பின் கூத்தெழவே வனம் வளர்க்கும் செல்வம் போல் வளரும் இன்ப காற்றெழவே அனைத்தின்ப தரு மகனாம் அவனை வாழ்த்தி போற்றினனே. இதுவே அந்த நூற்றி தொண்ணூத்தி ஒன்பதாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். மனமெங்கும் இன்பம் என்னும் மலர் தோட்டம் பூத்தெழவே. இந்த முதலாவது வரிக்கான விளக்கத்தை காண்போம். மிதிலை மன்னனாகிய சனகனின் அழைப்பின் பேரில் அந்நகரை அடைந்த தயரத மன்னன் அங்கே தனது மகனாகிய ராமனையும் சீதையையும் கண்டது மட்டுமன்றி சீதையானவள் சிறந்த தரம் மிகுந்த நற்குணம் வாய்ந்த பெண் என்றும் கண்டறிந்த பின்னே அவனது நெஞ்சம் அடைந்த இன்பத்தால் மனத்துள்ளே இன்பம் யாவும் நிறைந்து ஒரு மலர் தோட்டமே பூத்து எழுதல் போல அவனது மனமே இன்ப பூந்தோட்டமாக விளங்கியது. எனது மகன் ஈது தந்தான் எனும் அன்பின் கூத்தெழவே என்ற வரிக்கான விளக்கம். தனது மனத்துள்ளே திகழ்ந்த அந்த இன்ப பூந்தோட்டம் தனது மகனாகிய ராமனால் ஏற்பட்டது என்பதனால் எனது மகன் தந்த இன்பம் இது என்று எண்ணிய அவனது உள்ளம் அன்பின் காரணத்தால் ஆனந்த கூத்தாட்டம் ஆடியது. வனம் வளர்க்கும் செல்வம் போல் வளரும் இன்ப காற்றெழவே. அந்த ஆனந்த கூத்தாட்டம் கொண்ட அவனது உள்ளத்தில் வனங்களில் விளையும் பல்வேறு செல்வங்களான மரம், செடி, கொடிகள், விலங்கினங்கள், வனத்தின் தாவரங்களால் பெருகும் மழை வளம், மரம் செடி கொடிகளில் இருந்து கிடைக்கும் காய் கனிகள் போன்ற உணவுப் பொருட்கள், மலர்கள், மரப்பலகைகள், கட்டைகள் போன்ற பயன்பாட்டு பொருள்கள், மருந்து பொருட்கள், தாது பொருட்கள் மற்றும் கனிம பொருட்களின் வளம் ஆகியவற்றை அடக்கியதாகிய வனவளம் என்னும் வனம் வளர்க்கும் செல்வங்கள் யாவும் வளர்ச்சி அடைவதால் வனங்களில் எழும் சுகமான தென்றல் காற்று இன்பமாக எழுவது போன்ற இன்ப உணர்வு எழுந்ததால் அனைத்தின்ப தருமகனாம் அவனை வாழ்த்தி போற்றினனே. அத்தகைய அனைத்து இன்பங்களையும் தரக்கூடிய வண்ணமாக திகழ்ந்தவனும் தனது உடலின் அனைத்து பாகங்களாலும் பிற உயிர்களுக்கு இன்பங்களை தரும் வண்ணம் திகழும் தரு என்னும் மரம் போல் திகழ்பவனுமான தனது மகன் ராமனை வாழ்த்தி அவன் போற்றினான். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் இருநூறாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.